நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அறிவியல், ஜோதிடம், ஆன்மீகம் என்கிற தொடரில் அடுத்த பகுதி. அறிவு, ஓர் அறிவு, இரண்டு அறிவு, மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவு, ஆறாம் அறிவு என்று ஒரு ஆறு அறிவு படைத்தவன் மனிதன் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. இது உயிரினங்கள் படைப்பில் ஒரு முக்கிய பகுதி. இந்த பகுதியில் உயிரினங்கள் பூமிக்கு வந்த வரலாற்றை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இதை ஏறக்குறைய பல நூறு ஆதாரங்கள் கொடுக்க கொடுத்த பிறகுதான் எல்லோருக்கும் இது மிக தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். ஒன்றும் கடினமான சூத்திரம் இல்லை என்றாலும் அதை நம் மனசு ஏற்கனவே சிந்திக்காத ஒரு விஷயத்தை இங்கே பார்ப்பதால் கொஞ்சம் மனசு ஏற்றுக்கொள்ள தயங்குகிறது. அதே சமயம் இது மறுக்க முடியாத அறிவியல். இந்த அறிவியலுக்குள்ளுதான் நம் வாழ்க்கையே அமைந்திருக்கிறது. பிறப்பு முதல் இறப்பு வரை நம் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை நன்மை தீமைகளுக்கும் இங்குதான் அறிவியல் தீர்வு இருக்கிறது. இப்பொழுது சுமார் நானூற்றி அறுபத்தைந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமி ஒரு நெபுலாவாக இருந்தது. நெபுலா என்றால் என்ன? அதாவது ஒளி மேகம். மிகப்பெரிய நெருப்பு குழம்பு சிதறி உருவமற்று மேகங்களைப் போல தன் போக்கில் அலைந்து கொண்டிருந்தன. எங்கே? நம்முடைய பேரண்டத்தின் ஒரு பகுதியில். நம்முடைய பேரண்டம், நம்மை சுற்றியுள்ள ஒரு பேரண்டத்தில் ஒரு பகுதியில் நெபுலா என்கிற ஒரு ஒளி மேகம் சுழன்று கொண்டிருந்தது. அதற்கு சரியான உருவம் இல்லாமல் நினைத்த பக்கமெல்லாம் அலைந்து கொண்டிருந்த நெபுலா நானூற்றி அறுபத்தைந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மையத்தை நோக்கி சுழல ஆரம்பித்தது.
அதாவது இங்கே ஒரு விவரம், இரண்டு சக்திகள், ஒன்று மைய ஈர்ப்பு விசை, மற்றொன்று வெளியீர்ப்பு விசை என்று ஒரு இரண்டு விசைகளை பற்றி நான் இந்த தொடர் முழுவதும் சொல்லிக்கொண்டு வருகிறேன். அந்த இரண்டு சக்திகள் ஒற்றை அணு முதல் அண்டங்கள் பிரபஞ்சங்கள் வரை அனைத்திலும் இயங்குகிறது. அது இல்லாத இடமே கிடையாது. அது இல்லாமல் அணுக்களும் இல்லை, அணுக்கள் உருவாவதும் மறைவதும் இல்லை. இப்பொழுது நானூற்றி அறுபத்தைந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமி, அதாவது சூரிய மண்டலம் உருவாகத் தொடங்கியது. ஒரு மையத்தில் நெபுலாக்கள், தீக்குழம்புகள் ஒரே மையத்தில் ஒரு பெரிய நெருப்பு கோளமாக திரண்டன. அந்த மைய ஈர்ப்பு விசையை கடந்து வெளியீர்ப்பு விசை என்பது அந்த நெருப்பு கோளம் ஒன்றாக இணைந்து விடாமல் ஒரு சில பகுதிகளை வெளியே இழுத்து பிடித்து கொண்டது. அதாவது மையத்தில் உள்ள கோளத்தோடு இணையாமல் சில நெருப்பு குழம்புகள் வெளியே தங்கிவிட்டன. அந்த நெருப்பு குழம்புகள் மறுபடியும் வேறு வேறு இடங்களில் வேறு வேறு மையங்களில் சுழன்று மைய ஈர்ப்பு விசையினால் ஒரு கோள வடிவம் பெற்றன. அப்படி உருவானவைதான் கோள்கள். அந்த கோள்களில் சந்திரன் முதல், அதாவது விண்கற்கள் வரை உதிரியான வானத்தின், அதாவது சூரிய மண்டலத்தில் உள்ள அத்தனை அந்த கோள்களும் துணை கோள்களும் உருவான சூழ்நிலையை அந்த நெபுலாக்கள் உருவாக்கின. அதாவது மைய ஈர்ப்பு விசை சூரியனை ஒரே பெரிய கோளமாக இழுத்து கொண்டது. வெளியீர்ப்பு விசையில் இழுத்தவை அத்தனையும் தனித்தனி கோள்களாகிவிட்டன. அவற்றில்தான் புதன், சுக்கிரன், பூமி, பூமிக்கு கூடவே ஒரு சந்திரன், செவ்வாய், செவ்வாய்க்கும் சந்திரன் உண்டு. அதுபோல வியாழன், வெள்ளி, அதாவது குரு, சனி, இவர்களுக்கும் அதிகமான நட்ச சந்திரன்கள் உண்டு. அதாவது துணைக்கோள்கள் என்று சொல்லுகின்ற சந்திரன்கள். அப்படி இந்த சூரிய மண்டலம் உருவானது.
அந்த சூரிய மண்டலம் படிப்படியாக நெருப்பு குழம்பு கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்புத்தன்மை இழந்து மாறிக்கொண்டு வந்து ஒரு இரநூறு முந்நூறு கோடி ஆண்டுகளில் ஒரு வெளிப்பக்கம் அந்த நெருப்பு குழம்புகள் அணைந்து ஆறிப்போன உலோக குழம்பில் மேலே ஆறிப்போன நிலையை மேலே ஒரு ஓடு போல அது குளிர ஆரம்பித்தது. அந்த நிலையிலிருந்து தான் பூமியினுடைய துவக்கம். இங்கே மைய ஈர்ப்பு விசையானது பூமியின் மேலோட்டை உள்ளே இழுக்க ஆரம்பித்தது. இன்னொரு பகுதி பூமியின் மேலோட்டை வெளியே இழுக்க ஆரம்பித்தது. அது ஒரு பகுதி கடலானது, இன்னொரு பகுதி நில கண்டங்கள், மேடுகள், மலைகள், குன்றுகள் என்றானது. இந்த அமைப்பு உருவான பிறகுதான் உலகில் உயிரினங்கள் தோன்றுவதற்கான பஞ்சபூதங்கள் உருவாகி பஞ்சபூத சக்திகளின் இணைப்பால், அதாவது பிரம்மம் பேரண்ட வெளியிலிருந்து பூமியை நோக்கி வருகின்ற வெப்ப கதிர்கள் படிப்படியாக பலவித மாற்றங்களை அடைந்து அளவில் சிறிய அளவில் குளிர்ச்சி அடைந்து அது ஒரு அணுவுக்குள் வளர்ச்சி அடைய தொடங்கியது. அதாவது உயிரினங்கள் மட்டும்தான் வளர்கின்றன என்கிறது மட்டுமில்லை, உயிரற்ற மண், கல் போன்ற எல்லாம் அவைகளும் காலப்போக்கில் ஒரு வித வளர்ச்சி அடைகின்றன. அந்த அணு வளர்ச்சி என்பது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த அமைப்பு இல்லாவிட்டால் இத்தனை நட்சத்திரங்கள், இவ்வளவு பேரண்டங்கள், இவ்வளவு பிரபஞ்ச பெரிய வெளியெல்லாம் உருவாகி இருக்க முடியாது. அதாவது எல்லா நேரத்திலும் அணுக்கள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி வளர்கின்ற அணுக்களில் ஏற்படுகின்ற மாற்றங்களைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். ஒரு முந்நூறு கோடி இருநூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமி ஏறக்குறைய ஒரு வடிவம் பெற்றுவிட்டது, பஞ்சபூதங்கள் உருவாகிவிட்டன. அப்பொழுது பெரிய கடல்கள் உருவாகியிருந்தன, ஒரு பக்கம் மலைகள் உருவாகியிருந்தன. மெல்ல பூமியினுடைய நிலைகளில் சாய்வு ஏற்பட ஆரம்பித்தது. இவையெல்லாம் இருக்கும் பொழுது பூமி தன்னைத்தானே சுற்றுகிற பொழுது, சூரிய மண்டலத்தையும் சுற்றி வருகின்ற பொழுது, மூன்றாவதாக உத்தராயண தட்சிணாயனம் என்கிற வடக்கு தெற்கு பயணம் ஒன்றையும் இந்த இயக்கத்தில் இருக்கிறது. இது விதம் பூமி சுற்றி கொண்டிருப்பதால் கடல் நீர் மேலே இழுக்கப்பட்டு கரைகளில் வந்து மோதி அலைந்து திரிந்ததுதான் திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தார்கள் என்று கதைகளாக சொல்லுகிறார்கள். அதாவது இயற்கையாக நடந்த அறிவியல், இரண்டு ஈர்ப்பு விசைகளும் மாறி மாறி பூமியை அலைக்கழித்தன. அதனால் கடல் அலைந்து கொண்டிருந்தது. ஒரு தயிர் கடைந்தால் மோர் கடைந்தால் ஒரு அலை உருவாவதைப் போல உருவானது என்கிற அடிப்படையில் அதை சொன்னார்கள். அந்த இரண்டு சக்திகளின் அடிப்படையில் அனைத்து உயிரினங்களும் உருவாகும் சூழ்நிலை உருவானது. இப்போது அதை டிஎன்ஏ என்கிற பெயரால் சொல்லுகிறார்கள். டிஎன்ஏ என்று ஒரு ஒற்றை அணு உயிரணு உலகில் உருவானது. பொதுவாக உயிரினங்கள் ஒரே நேரத்தில் எல்லா இடங்களிலும் உருவாகிவிடவில்லை. ஆரம்ப காலத்தில் நிலத்தில், நீரில், காற்றில் மூன்று இடங்களிலுமே அந்த ஒற்றை அணு உயிரணுக்கள் இப்போ நாம் சொல்லுகின்ற வியாதி கிருமிகள் என்று சொல்லுகிற அளவுக்கு நுண்ணிய பாக்டீரியாக்கள் போன்ற நுண்ணுயிர்கள் எல்லாம் உருவாயின. ஆதி முதலில், அதாவது ஒரு உயிரணு மிக குறைந்த நேரத்தில் உருவாகி மிக அதிக வேகத்தில் வளர்வதை ஆரம்ப காலத்தில் ஒரு நிலையாக இருந்தது. அதனால் எண்ணிக்கையில் அதிகமாகவும் உருவத்தில் சிறியதாகவும் வேகத்தில் அதிகமாகவும் இருந்தன. அவ்வித உயிரணுக்கள் மெல்ல மெல்ல ஒன்றினுள் ஒன்று இணைந்து ஒரு நிலையான உருவத்துக்கு வர ஆரம்பித்தன. அந்த அடிப்படையில் நீரில் மெல்லுட மெல் உடலிகளும், அதாவது அவைகளுக்கு உருவம் கிடையாது, உடம்பு ஒரு நிலையற்ற உருவம். ஆனால் ஒரு மென்மையான இளநொங்கு போல வளைந்து நெளியக்கூடிய ஒரு கண்ணாடித்தன்மை போன்ற ஒரு உருவம் நீரில் உருவானது. அதே போல அதே நீரும் நிலமும் சேர்ந்த பகுதிகளில் பாசி இனங்கள் என்று உருவானது. மெல்ல மெல்ல காற்றில் ஈ, எறும்பு, கொசு போன்ற சிறிய உயிரணுக்கள் உயிரினங்கள் உருவாகத் தொடங்கின. இப்படி ஆரம்ப காலத்தில் தோன்றிய உயிரணுக்களுக்கு ஆயுட்காலம் மிக குறைவு. இந்த ஆயுள் காலம் ஒரு மீன் போன்ற நீர்வாழ் உயிரினங்களுக்கு ஒரு அளவு வைத்து அவற்றின் ஆயுள் காலம் கணக்கிட்டு அதை ஒரு அறிவு. இந்த அறிவு என்கிறது ஆயுள் காலத்தின் அளவு. அதே உயிரணுக்கள் உயிரினங்கள் நீரிலிருந்து வெளிப்பட்டு சற்று நிலத்திலும் நீரிலும் வாழ்கின்ற வகையில் ஒரு பலமடைந்தன. அதாவது ஆயுள் காலமும் பெருகி ஒரு அதிக காலம் வாழக்கூடிய சூழ்நிலையில் அவைகள் தங்களை வடிவமைத்து கொண்டன என்கிற அளவில்தான் புல், பூண்டு போன்ற சின்ன சின்ன இனங்கள் பூமி காற்று வெளியில் வண்டுகள், பூச்சிகள் போன்றவைகள் உருவாயின. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஈ, வண்டுகள், பூச்சிகள் போன்றவை பறந்து கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு தான் கடலில் இருந்த உயிரினங்கள் பூமிக்கே வந்தன என்பது ஒரு குறிப்பு. அறிவியல் ரீதியாக ஆரம்பத்தில் இப்படித்தான் உருவாயின. அந்த அமைப்புகளை ஒரு உருவம் எப்படி இன்னொரு உருவமானது என்பதில் கிரகங்களின் பங்களிப்பு தான் முழுமையான காரணம். அந்த கிரகங்களின் பங்களிப்பு என்பதை பற்றி வேறு ஒரு பகுதியில்தான் விரிவாக பேச வேண்டும். இப்பொழுது ஒரு அறிவு என்பது ஒரு ஆயுட்காலத்தின் கணக்கு. இரண்டு அறிவு என்பது இரண்டு மடங்கு ஆயுட்காலம். மூன்று அறிவு என்பது இரண்டு இன்ட்டு இரண்டு நான்கு மடங்கு ஆயுட்காலம். அதாவது இரட்டை இரட்டையாக அவற்றின் வலிமை கூடிக்கொண்டே போகும். அந்த வகையில் அதிக ஆயுட்காலம், அதிக உயிர் சக்தி, உயிரின் வலிமை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகரிக்கிறதோ அதைத்தான் ஒன்றாம் அறிவு, இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு, ஆறாம் அறிவு என்று நம் முன்னோர்கள் குறிப்பிட்டார்கள். ஆறாம் அறிவு என்பது உயிரின் வலிமை அதிகம் என்பதுதான். அந்த உயிரின் வலிமை அதிகரிக்க அதிகரிக்க உடம்பில் எல்லா விதமான சிந்தனை, அறிவிய, அதாவது நம்முடைய எண்ணங்கள், மூளைகளின் வளர்ச்சி மற்றவை அதிகரித்து வந்தன.
என்பதுதான் அந்த இரண்டையும் இணைத்த வார்த்தை. எனவே அந்த ஆறாம் அறிவு என்பது உயிரின் வலிமை அதிகம் என்பதுதான். அந்த ஆறாம் அறிவு என்பதால் நமக்கு கொஞ்சம் ஆயுள் பலம் அதிகம், சிந்தனை பலம் அதிகம். அந்த உணர்வுகள், அதாவது நம் உடம்புக்குள்ளேயே சில உள்ளுடம்புகள் இருக்கின்றன. அந்த உள்ளுடம்புகள் நம் உடம்பில் என்ன வேண்டும், எப்படி வேண்டும் என்பதை அவைகளே பல காலம் யோசித்து யோசித்து ஒரு வடிவத்தை உருவாக்கி கொண்டன. அந்த வகையில்தான் பல்வேறு உயிரினங்கள் உலகத்துக்கு வந்தன. அதை இன்னும் விரிவாக அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். திருமழிசை அறிவியல் ஜோதிட நிலையம், ஜோதிட குரு சு செம்பையா. நன்றி.